வணக்கம். இன்றைக்கி ஒரு 3 கேள்வி வந்திருக்குங்க. அந்த 3 கேள்வி பதில் பார்ப்போங்க. ஐயா, வடக்கு பார்த்த வீடு, பக்கத்திலேயே வடக்கு பார்த்த பிளாட், ஆனால் என் பிளாட்டுக்கு மேற்கு சைடில் தான் இருக்கிறது. நான் இப்போ இருக்கிற வீட்டோடு அதை இணைக்க போகிறது கிடையாது. அது தனியாக என்னுடைய பசங்களோட எதிர்காலத்திற்காக வாங்கி நினைக்கிறேன், அப்படி வாங்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது வடக்கு பார்த்து நான் வீடு கட்டியிருக்கிறேனுங்க. ஸோ என்னுடைய வீடு வடக்கு பார்த்த வீடு, ஆனால் மேற்கு பக்கத்தில் வடக்கு பார்த்த இன்னொரு சைட் இருக்குது. ஸோ அதை நான் வாங்கலாமா அப்படிங்கிறது தான் இவருடைய கேள்வி. இதில் வந்து நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருக்குது. மேற்கில் இருக்கிற பிளாட்டை வாங்கக்கூடாது, தெற்கில் இருக்கிற பிளாட்டை வாங்கக்கூடாது அப்படிங்கிறதால அவாய்ட் பண்ணுறாங்க. ஸோ இவர் வந்து ரொம்ப தெளிவாக போட்டிருக்காரு, அது தனியாக வாங்குகிறேன், அது என்னுடைய பிளாட்டோட இணைத்து கட்ட போகிறதில்ல. அப்போது இணைத்து கட்டினா, இணைத்து வச்சேன்னா அந்த காலி பிளாட் வந்து எனக்கு மேற்கிலும் தென்மேற்கிலும் காலி இடம் அதிகமாகிடும். அதை செப்பரேட்டாக வச்சுக்க போகிறேன். வாங்கலாமான்னா தாராளமாக வாங்கலாம். முதல்ல மேற்கு பகுதியோடைய ப்ளஸ் அண்ட் மைனஸஸ் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பகுதி என்பது வருணனுக்குரிய உரிய பகுதி, அதாவது வாட்டர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது மழை, வாட்டர், மழைன்றா இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, அதாவது எந்த அளவிற்கு ப்ராஸ்பரிட்டியும் வெல்த்து கரெக்டாக இருந்ததுன்னா பெரிய அளவுக்கு வெல்த்தும் ப்ராஸ்பரிட்டியும் நமக்கு இதில் கிடைக்குங்க. ஆனால் அதுவே தவறாக போனால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூரியன் உதிக்கின்ற திசை கிழக்குன்னா சூரியன் மறைகின்ற திசை மேற்கு. ஸோ மேற்கு அப்படின்னாவே டிக்ளைன், சரிவு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். சரியா இல்லைனா இவர் சொல்கிறபடி இவர் மேற்கில் இவர் வடக்கு பார்த்து ஒரு பிளாட் வச்சிருக்காரு. வீட்டை சுற்றி காம்பவுண்ட் இருந்ததுன்னா, மேற்கில் காலி இடம் வந்ததுன்னா அது தனியாக இதுக்கு அதுக்கு கேட்டு கூட வைக்க போகிறதில்ல. இணைப்பதற்குன்னா தாராளமாக வாங்கலாம், எந்த தவறும் இல்லைங்க ஐயா. அடுத்து வினோதினி அப்படின்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, சார் வடகிழக்கு பக்கம் இழுத்து கட்டி வடமேற்கு ஓப்பன் விடலாமா? இது ஒரு மாதிரி கேள்வி. அதாவது வீடு கட்டுகின்ற பொழுது வடகிழக்கு நீண்டு இருக்கணும் அப்படிங்கிறதுனால வடகிழக்கு பக்கம் இழுத்து கட்டி மேற்கு பக்கம் ஓப்பன் விடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இது எந்த ஆங்கிளில் கேட்குறாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா, உங்களுடைய வீட்டின் எல்லையிலிருந்து வடக்கில் அதிக காலியிடமும் தெற்கில் அதை விட குறைவான காலியிடமும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டின் கிழக்கு பகுதியில் எவ்வளோ காலியிடம் விடுகிறீர்களோ அதை விட மேற்கில் குறைவாக இருப்பது போல் பார்த்துக்கோங்க. இந்த விதியை மட்டும் கடைபிடிங்க. நீங்கள் போர்ட்டிகோவை வடகிழக்கில் நீட்டினீங்கன்னா வடமேற்கில் காலி இடம் வரும், அதனால் தப்பு இல்லை. ஆனால் வடகிழக்கு இழுக்கணுங்கிறதுக்காக வீடு கட்டாதீங்க. போர்ட்டிகோ ஒரு மற்ற சமாச்சாரங்கள் வைக்கும் போது மட்டும் பண்ணிக்கங்க, பர்பஸாக பண்ண வேண்டாம். அடுத்ததாக என்னென்னா, இன்னொரு கேள்வி என்னென்னா, சார் எங்கள் ரூமில் பீரோவில் மிரர் இருக்குது, அதை மாட்டுங்கிற பொழுது அதை மாட்டும்போது மறைக்கலாம், ப்ளீஸ் சொல்லுங்கள், மறைக்கலாமா? ஓகே. ஏன் பெட்ரூமில் வந்து மிரர் வைக்க வேண்டாம் அப்படின்னா, பெட்ரூமுக்கு பெட்டுக்கு எதிராக மிரர் வைக்காதீங்க எப்பயுமே. மிரர் என்பது நெகட்டிவிட்டியை சம் நேரத்தில் பதிவு உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணும். அது ஒரு நெகட்டிவிட்டியான சமாச்சாரங்கள் பெட்ரூமில் இருந்ததுன்னா இதனால் மென்டல் அண்ட் ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அதாவது கணவன் மனைவிக்குள்ள ப்ராப்ளம்ஸு ப்ளஸ் அவங்களுக்கு கூட உடல்நல கோளாறுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இது ரொம்ப முக்கியம். முக்கியமாக பெட்ரூமில் மிரர் வச்சிங்கன்னா அந்த மிரரில் பெட்டு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள் முகம் இல்லது உங்களுடைய உடம்பு மற்றது அந்த பெட்டில் படுக்கின்ற பொழுது தெரியாத மாதிரி அமைப்பில் நீங்கள் பெட்ரூம் அமைச்சிக்கோங்க, மிரர் அமைச்சிக்கோங்க. அது மிக மிக சிறந்த நன்மையை கொடுக்கும். ஸோ இதுதாங்க உங்கள் கேள்விக்கு பதில். இந்த கேள்வியை கேட்டிருப்பாங்க ஆஷான்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பரோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.